இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுவரியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
மூணு தானே சொல்றாங்க. பேதம் முதல்ல தெரியக்கூடியது. ஆண் பெண், இன்னார் இன்னார் இன்னார், இன்னது இன்னது, மிருகமோ பறவையோ மனித வர்க்கமோ இன்னது இன்னதுன்னு சொல்றோம். இந்த பேதம் உண்டா இல்லையா? அந்த நாமரூபத்துக்குள்ள ஒன்று இருக்கே, அது யாரும் சொல்றோமா? கடிக்கிற பாம்பாத்தான் இருக்கட்டுமே, கொற்ற தியாகத்தான் இருக்கட்டுமே, கொலை செய்யக்கூடிய கொலை கொலையாகத்தான் இருக்கட்டுமே, ஒரு கொலைகாரனாத்தான் இருக்கட்டுமே, ஒரு குடிகட்டியாத்தான் இருக்கட்டுமே, முழு காமுகனாத்தான் இருக்கட்டுமே, கர்ம சம்பந்தமான காரியம் பண்ண மாட்டான். அந்த கர்மம் அந்த தொடர் வந்து இருந்ததே கண்டிப்பாக காவலை யாரும் தடுக்க முடியாது, கண்டிப்பாக பண்ணி தீருவான். ஆனால் நாம் வாழ வரவில்லை, அவனை அடைய வந்தோம், அதை அடைய வந்தோம். இப்போ சாதனை தான் நமக்கு முக்கியம். இப்போ சொன்ன வார்த்தை பூரா அத்தனையுமே சாமானியர்களுக்கு உண்டு. இந்த விருப்பு வெறுப்பு வரும்போது ஆசை கோபம் ரெண்டு தான் இருக்கு. விரும்பினால் ஆசை, வெறுத்தால் கோபம். இந்த ஆசை எப்படி மாறுது? மோகம், லோபம், காமம், இப்படி அந்த விருத்தனமான ஒரு கோர குணங்களுக்கு அடையும் போது ஆசைங்கிறது. ஆசைதான் கூடாது, ஆசைப்பட்டால் இந்த நவம் தொடரும். அதே மாதிரி கோபம் கூடாது, கோபப்பட்டால் குரோதம், விரோதம், கோபாவேசம், ஆக்ரோஷம், இப்படி குணங்கள் உண்டாகும்.
இது கோபத்தின் குணங்கள், இது ஆசையின் குணங்கள். இதெல்லாம் எப்படி இருக்க முடியும்? எப்படி கர்மா துவைக்கணும்? இப்போ சாமானிய கூட நம்ம நடமாடணும். நம்ம தனி உலகம் உண்டா? இல்லையே. இந்த அஜ்ஞானி கூட நாம் நடமாடணும். இந்த அஜ்ஞானி கூட நாம் நடிக்கணும், பேசணும், கொடுக்கணும், வாங்கணும், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் நெல்லு தடுமாறாமல் செய்யுங்கிறான் ஒரு வார்த்தை. தடுமாறாமல் செய்ய முடியாது. காரணம் வேகம். அனைத்துக்கும் மூலகரமாக இருக்கப்பட்டு வேகம் ஒன்று தான். வேகங்கிறது தான் எல்லா இடமும். வேகங்கிறது இல்லை. ஆத்திரம், அவசரம், படபடப்பு, உங்கள் டென்ஷன், எமோஷன், இது எத்தனையும் அடங்கும் வேகத்தில். வேகம்லாம் காரியம் பண்ண முடியுமா? சீக்கிரம் முடிக்கணுமே, சீக்கிரம் போகணுமே. இந்த சீக்கிரம் சீக்கிரம் வேகத்தோடு கூடிய தன்மை ஒரு தன்மையினால அதை கண்டிப்பாக கட்டுப்பாடு பண்ண முடியாது. ஆனால் ஒரு சாதனையாளன் அதிகாலையிலும் இரவு படுக்கும் போதும் கொஞ்சம் ரொம்ப நேரம் சொல்லியே உங்களை ஒரு அஞ்சு நிமிஷமாவது வரக்கூடாதா? தியானத்தை உட்காந்து கண்ணை உட்காந்து நாம ஜபத்தை பண்ணு, முந்திர ஜபத்தை பண்ணு, யோகத்தை பண்ணு, இப்படியே எழுதி கொடுக்குறாங்க இல்லையே. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஏழு நிமிஷம் கொஞ்சம் கண்ணை மூடி உட்காந்து, கண்ணை கண்ணை மூட வேண்டாம், திறந்து உட்காந்து முன்னே படமோ பொம்மையோ வச்சிருப்பீங்க. இல்லை உள்ள மானசீகமாக எட்டு மானசீகமாக எண்ணணும் போதும். எண்ணிக்கொண்டு கொஞ்சம் உருகலாமல் உருக வேண்டாமா? உடம்பு எலி உடம்பு எழுப்பூட்டியே போனால் அது மட்டும் இது பிரேதமாயிருக்கும். எழுப்பிவிட்ட நீ இதை வச்சு நீ என்ன காரியம் பண்ண போறே தெரியாது. அடுத்து நடக்க போகிற காரியம் என்ன தெரியுமா நமக்கு? பாரம் பண்ணிட்டு போவோம். இந்த பார்க்க போகணும், இங்கே பணம் வாங்கணும், இந்த பணத்தை கொடுக்கணும், இந்நேரம் வீட்டுக்கு வருவாங்க, இந்நேரம் நாம் போய் பார்க்கணும், இப்படி ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்கும். அது தடுக்க தடுக்க வேண்டாம், மறுக்க வேண்டாம், விலக ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி உலகத்தில் இப்போ தலைமுறை இல்லை, சும்மா கிடந்த சரீரம் வந்து பிரேம கிடந்தது, எழுப்பிவிட்ட சரீரமான இருந்துச்சு. இன்னும் கர்மங்களை பூர்ணமாக வந்து அந்த நோக்கால தலை கொடுக்கணுமே. உழவு மாடோ செக்கு மாடோ, செக்கு மாடு சுற்றிக்கிட்டே இருக்கும், உழவு மாடோ போய் இருந்துக்கிட்டு இருக்கும். எப்படியும் சுற்றிட்டு அலையணும், அலைஞ்சாலும் கர்மா தலையணும். ஒன்று வேலை பார்க்காபடி கடைப்பட்டு உள்ள உட்காந்துக்க முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும்னு சொல்லலை.
அஜ்ஞானிகளாக சமூக ஜன சமூகத்தில் இந்த தூரம் சஞ்சாரம் பண்ணணும். நான் ஞானியும் இல்லை, பக்தனும் இல்லை, யோகியும் இல்லை, ஒன்றும் இல்லை. தூரம் சஞ்சாரம் பண்ணணும். இந்த தூர சஞ்சாரம் சஞ்சாரம் பண்ணாதான் கர்மா தெளியும். அப்படி தூரத்தை எடுத்து வந்தாச்சு. எப்படி எடுத்தோம்? மனதால் எடுத்தோம். மனதான் தூரத்தை ஏற்க ஏற்க போகுது. மனம் எப்பயும் இப்படி போட்டுருக்குமா? மனம் எப்பயுமே அடம் அடம் பிடிக்கக்கூடியது, ஆசை கோபத்தை உள்ள விடக்கூடியது மனம். அதுக்கு என்னதான் அறிவு சொன்னாலும் கேட்காது. அப்போ காரியங்கள் நிறைய காரியம் பண்ண வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட காரியம் என்னென்ன பண்ண போறீர்கள் இல்லை. இது ஒரு ரதம் தானே, நீ சாரை தானே, நீ தான் பார்த்து தானே, இது கத்தி தானே, பயன்பட்டு கூட நீ தானே, டாக்டரா நீ கொலையாளியா? பொறுப்பு போகும் பொறுப்பு. கொலை பண்ணா கொலை பண்ணிட்டு போ, ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஊரை காப்பாற்ற காப்பாற்றிட்டு போ. உனக்கு தான் அது பெருமை சிறுமை, நமக்கு இல்லையே. நாம் எப்பவும் எந்த நாடி உங்க கருவியே, உங்க பெருமையே, நீ சாரதி ரதம் தானே. எந்த நன்மை தீமைக்கு பொறுப்பே இல்லை. இது பிரமாணமான உண்மை. நமஸ்காரம் எழுந்திரிச்சு போய் என் வேலையை பாரு, பிறகு குடிங்க, காப்பி சாப்பிடுங்க, அத்தையும் பண்ணுங்களேன். ராத்திரி பகல் பூரா எட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு எல்லாம் மாட உழைங்க வேண்டாங்களே. இன்னும் ஆடணுமா பாடணுமா அத்தனை செய்யுங்க. செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பயும் சில பெரிய தகாதகாரங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அது போகும்போது கொஞ்சம் பொறுமையாக நிற்கணும். இந்த கண்கட்டு மாடு மாதிரி ஒரு விழுந்து சாடி கெட்டு போகக்கூடாது. நல்ல இடத்துக்கு இருக்க இங்கே யாரும் ஒன்று காட்டியிருக்கானே, எங்கள் கண் மாதிரி போட்டிருக்கானே, பக்கம் பக்கம் எதுவும் பார்க்காதே, தீராக பார்க்காதே, தீராக கேடாதேங்கிறானே, கொஞ்சம் கவனமாக சொல்லணும். அதேமாதிரி நடந்ததா பிறகு ஒன் கருணை. கொஞ்சம் கவனத்தோடு இருந்து அந்த கவனம் மீறி நடக்கும் போதும் அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. கவனத்தோடு இருந்து சொல்லியான்னு சொல்றாங்கன்னா உனக்கு அந்த இறை உணர்வு இருக்காது சரிபாகத்தான். அப்போ இலக்கையும் பண்ணி முடிச்சுட்டு ராத்திரி ஒன்பது மணி பத்து மணி ஆச்சு படுக்க போகிறோம். கொஞ்சம் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பிறகு இந்த வினாடி வரையண்டம் என்னென்ன காரியம் பண்ணினாயோ புண்ணியமோ பாவமோ அத்தை நீயே செய்தாய். ஞாபக பொம்மையே, ஒரு ரதமே, நீ சாரதி, உன்கே கருவி, உன்னையெல்லாம் எதுவும் இல்லவே இல்லை. ஆட்டுவாயோ அடிப்பாயோ அடிப்பாயோ அது உனக்கு தான் பெருமை. இப்போ படுக்க வச்சுட்ட, படுத்தா எந்திரிச்சாதான் உண்டு, அது உன் கருணை. படுத்துட்டு பிடிஞ்சு போச்சு. எடுப்பட்ட காலம் இப்போ இருபது பன்னெண்டு மணி நேரம் பண்ணாமல் வேலை பார்த்தியே, ஒன்று ஒன்று பத்தாது.
இதுதான் கையில தான் மேலே எண்ணெய் போட்டுட்டியே காலையில் சாப்பாடு ஒட்டும் கையில் பிடி ஒட்டுமா? ராத்திரி எங்கேருந்து அங்கேருந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க கூட திருப்பி எண்ணெய் போட்டுருத, முடிஞ்சு போச்சு. இது கூட என்ன சாதனை பண்ண போறோம் ஐயா? இந்த ரெண்டு பேரும் மனக்கு சர்வார்ப்பணம் வந்து வர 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 உறுதியாகும். இந்த சர்வார்ப்பணம் உறுதியாகும் போது மாயா கவனிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா மாயாவுடைய இயக்கம் அத்தனையுமே அது எந்த வினாடியும் விழிப்பு விழிப்போட்டத்தோடு இருக்கும். எப்படி போறான், என்ன பேசுறான், என்ன செய்யறான் அத்தனையும் கவனிக்கும். அந்த இயக்கம் பூரா ஒரு ஒரு வந்து சார்ந்திருக்கும் போது சரி இவன் எப்படி அதை சார்ந்து அவனை சார்ந்திருக்கிறான், அதை சார்ந்திருக்கிறான், இவனை பாதை சுத்தப்படுத்திடுவோம். இன்னும் போகிற பாதை கல் முள் மேடு போட்டம் எல்லாருக்கும் சுத்தப்படுத்த வேண்டியது அதுதான் கடமை. ஒன்றும் கவனிக்க முடியுமா? பல போது நடக்க தெரியுமா? மேடு பள்ளம் ஒன்றும் தெரியாது. நம்ம கண்ணு மனக்கண் தெரியாது. அறிவன் பிரயோகிச்சுன்னா அதெல்லாம் தெரியும். கண்ணீரை காணிக்கை, கண்ணீரை கவசம், கண்ணீரை சாதனை. அதுக்கு மிஞ்சி எதுவும் இல்லவே இல்லை. ரெண்டே ரெண்டு வார்த்தை, அழுதால் உன்னை பெறலாம் பகவான், அழுதால் அதுவும் ஆகலாம் வரம். நிறைய படிக்க வேண்டாம், நிறைய கேட்க வேண்டாம் ஐயா. ஒரு பதினஞ்சு வருஷமா மடல் ஏகப்பட்ட மடல் இருக்காங்க, என்ன இருக்கு? இல்லை இவ்வளவுதானே இருக்கு, ரத்தன சுருக்கம் இவ்வளவுதானே இருக்கு, ஒரு ஒரு மனங்களும் இல்லையே. அதுக்கு சோதனை சுய அது வந்து சொல்லுவாங்க, சுய சோதனை பண்ணி பாடுறா, நேற்று எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், இது கண்டிப்பாக முதல்ல பார்க்க முடியும், அவசியம் முடியும். கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஓய்வு நேரத்தில் கொஞ்சம் உட்கார்ந்த நேரத்தில் மட உழைக்கிறோம், கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். டீ காஃபி குடிக்கும் போதோ சாப்பிடும் போதோ கொஞ்சம் படுக்க போதோ கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். பகலில் ஒரு வாரத்துக்கு முன்னால் எப்படி இருந்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னால் எப்படி இருந்தோம், இந்த அளவுக்கு தெளிவு ஏற்பட்டு இல்லையா? அவன் கிருபை. ஒரு சரியாக கொண்டு போகிற எனக்கு குறை குறையும் கொண்டு வர மாட்டானா? அவனுக்கு அவன் ஏக்கம் தானே, நமக்கு உறுப்பு இல்லையே. கண்டிப்பாக ஒரு குறையும் கொண்டு போயிடுவான், அது தெளிவு ஏற்படும். நேற்று எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் என்று பார்ப்பது முதலில் உள்ள அறிவு கணக்கு. அது நாளை எப்படி இருப்போம் அது ஃபுல்ஸ்டாப் வைக்கணும். நாம் அவனாக இருப்போம், அதுவாக இருப்போம், அந்த ஃபுல்ஸ்டாப் வச்சு அப்படி சொல்லணும். நாளைக்கு என்ன ஆவோமோ போச்சு, எப்படி இருப்போமோ. இந்த கொட்டை சொன்ன கேள்வி அதே விடாது. இப்படி இருப்போம் நாளை, இவ்வளவு போறியா?
இடைப்பட்ட காலங்களை நடக்கக்கூடிய கர்மாக்கள் வந்து நாம் பொறுப்பு இல்லவே இல்லை. என்றைக்கு ஒப்படைச்சிட்டியோ அப்புறம் பொறுப்பு உனக்கு அனுப்பிரமாணமாக எதுவும் ஒட்டாது. சத்தியம் அடிக்கடி சொல்லுவேன், அவன் எந்த இடமா செய்யாது, நடப்போதான் நன்மைக்கு, எல்லாம் சிவன் செயலு, நடப்போதான் நாராயணன் செயலு. இவன் ஞானமா? இதுக்கு அந்த வார்த்தை போட்டான், நன்றே செய்வாய் பிழையும் செய்வாய். நன்மையும் செய்வாய் தீமையும் செய்வாய், நீ தான் செய்ய போற. நன்றே செய்வாய் ஒரு சுத்தா இருக்கிறான், தீயும் செய்வாய். யாம இதுக்கு நாயகன் சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க ஐயா. நன்றே வருகனும் தீரே விலகினும் யாம் அறிவது ஒன்றே இல்லை, எல்லாம் வரம் என உனக்கு அன்றே அழித்து விட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையில. அவனாகிய மேனியை அன்பை வளர்த்தோம் ஒன்றுதான் நமக்கு தெரியும். எல்லாம் அவன் செயலே, எல்லாம் அவன் பொருளே, எல்லாம் அவன் இயக்கம், ஒன்றுதான் அவனுக்கு தெரியும். வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. சாஸ்திரம் வேண்டாம், வேதம் வேண்டாம், வேதாந்தம் வேண்டாம், பாட வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அவனாகிய மேனியில் அன்பு வளர்த்தோம். அவன் என்ன பண்ணா மடக்கி கொண்டான் நிமித்தன்னுள் அவனுக்குள்ள ஆய்வு பண்ணிட்டான். இது என்ன வேணும்? அன்பு வளர்க்க தெரியும், அந்த ஒண்ணுதான் தெரியணும். அது எனக்கு எதுவும் தெரியுமா தெரியாது, எல்லாம் நீ என்ன வேணும் பண்ணிட்டு போ. அதான் உண்மையான அன்பு. நன்மையும் தீமையும் பங்கேற்கும் எழுதாப்படி வருமோ எனக்கு சரியாக இருக்கீங்க எவ்வளவு நெஞ்சு. காலையும் மாலையும் கவனத்தோடு இருப்பதுதான் சர்வார்ப்பணம். அப்ப திருநெல்வேலி தான் சொல்லுவார், சரி உன் சா உன் சாதனையை பார்த்தா ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, ஆனா அழுது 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 பெற்றுக்கிறா அப்படிம்பார். பரமஹம்சரும் அந்த ஒன்றைத்தான் சொன்னார். அழுது அழுது என்னை போல சாதிச்சு நீ ஒருவன் தான்டா அப்படிம்பார். அவளுக்கு ஆச்சாரிய வேறு சாதனை இல்லவே இல்லை. எந்த நாடையும் அழுதெல்லாம் ரெண்டு பேரும் கழுவி அழு அழுதுதான் அவருக்கு வேலை. இது விவரம் தெரியாம தான் அழுகு வரமாட்டேங்கிறாங்க. நான் பிறந்து வீணா போவதே, இந்த காலம் வீணா விரயமாக நினைச்சு அழுகு வராதா? வேண்டத்தக்கது அறிவோ நீ, வேண்டியதை தருவோ நீ. வந்துதான் சொன்னார். உன் நண்பர்களுக்கு தேவதேவ ரூபம் மயக்கம் இல்லவே இல்லையா? ஆனால் அந்த குணானுபவத்தை பெறுவதற்கு ரொம்ப சிரத்தையோடு இயங்கிருக்கிறாங்க.
ஜெகநாதர் அப்படி குருபக்தியோடு இருந்து ஜனார்த்தனர் வந்திருக்கும் போது, ஜனார்த்தனர் தான் குரு. அவரு குரு சத்தாரத்தை வர்றார். ரெண்டு முறை சந்திக்கிறான். ரெண்டு முறையும் அவனுக்கு அந்த அவர் மேலே நான் நம்பிக்கை வர மாட்டேங்க. நீ ஒருவனே போதுமே, எதுக்கு இன்னொன்று காட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி அதில் அவன் சளிப்போடு ஒதுங்குறார். ஆனால் அவர் விட மாட்டேங்கிறார். ஏன்னா எதை கொடுக்கணுமோ கொடுக்குறது அவர் தான் அந்த அக்கறை வேணும். ஒரு அக்கறையோடு கொடுத்து குருபக்தியை வந்து அவ்வளோ தூரம் மனம் பூரிப்படையுது. இவ்வளோ சிறுத்தை இவ்வளோ குழந்தையா இருக்கானேங்கிற மாதிரி பூரிப்படையுது. இப்படி அவரை உதாசீனம் பண்ணானேன்னு என்ன வரலை. மகாத்மாக்களுக்கு அந்த குரு அந்த பக்தியை தான் அதை தான் உள்ளான்னு கவனிப்பாங்க. எது எது அவங்கள்ட்ட இருக்குன்னு கவனிப்பாங்க. இப்போ குருபக்தி சிறப்பாக இருக்கேங்கிற மாதிரி நினச்சி ரொம்ப மனம் ஆனந்தம் அடைய வருது. அந்த குருபக்தியின் சிறப்பின் காரணமாக அவரை பெற்றார் கொள்றான். இப்படி குருபக்தியும் அந்த மகாத்மாவோட ஆசையும் பெற்ற தன்மையால் பகவானே அவன் பன்னெண்டு வருஷம் அவன் வேலை பார்க்குறான். வந்து பன்னெண்டு வருஷம் கண்டியாகிருஷ்ணன் நாம நாமத்தோடு வந்து வேலை பார்க்குறான். எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்குன்னா தீமை இல்லாமல் இருந்தால் தான் நன்மை தெரியும். தீமை என்பது இல்லவே இல்லை. அது வந்து மனோன கற்பனை அப்படி தீமை தெரியுது. காரியம் காரியப்பட்டு எதுவும் அவட்டு விளக்கிற மாதிரி வேலை செய்து போனியானே, லாபம் கிடைச்சாங்க நஷ்டமானது நமக்கு என்ன? அவன் கோடி கோடியாக வருமானம் வந்தாலும் அவனுக்கு தான் அது. நமக்கு அது பைய தேவையில்லையே. நம்ம அன்றாடம் கூலி விட்டா போதும், சாப்பாடு விட்டா போதும். இங்கே ஒரு மரம் வந்து வச்சாங்க உங்களுக்கு. இங்கே ஒரு வேப்பமரம் இருந்தது, அது வச்சாங்க. கட்டி போச்சு. அஞ்சு மரம் வச்சாங்க. வெளி மரம் ரெண்டு வட்டம் வச்சு பார்த்தாங்க, அது என்ன வர மாட்டேன்ட்டு. ஆரம்பத்திலே எனக்கு இடம் இல்லையா அப்படின்றது. எப்படி சிவப்பும் புளிப்பும் சேர்ந்தது. புளிப்புனாலே சந்தேகம், அது அது இடம் இல்லை. வேம்பு கசப்பு, ஆனால் சக்திக்குரியது. இந்த சக்தியும் தேவையில்லை. நாவல் தொகுப்பு பக்தி, பரகு யோகம், யோகம்னா வைராக்கியம், அதில் ஆள் வந்து ஞானம். பக்தி யோகம் ஞானம் மட்டும் போதும். மூணு கூட ஜீப்பம் மட்டும் வேண்டாம்னு ரெண்டு கழித்தாங்க.
ம்
நாலு அகத்து நாலு.
கொஞ்சம் பட்டு வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு மூணு ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாகவே வர வர அப்படியே செல் பிடிக்காமலே இருந்தது. கொஞ்சம் காய்ஞ்சி இருந்தது. போன வாட்டி பார்த்தோம் சுவாமி இன்னும் கொஞ்சம் பட்டை இருக்குது, வந்தால் பார்ப்போம்னு பார்த்தான். இப்போ நாலு நாளைக்கு முன்னால் வாணி வந்தார், தேவ வாய்க்கு வரும் வந்தார். சொன்னாங்க, வா நீ சக்தி சொல்லுவோம், இந்த மரத்தை உயிர் இருக்கான்னு பாரு அப்படின்னு. என்ன என்ன அடியில் பார்க்க சொல்லி என்ன பாரு, வர தெரிஞ்சே பாரு அப்படின்னு. இந்த கூட கொட்டாப்படி சட்டி இது எந்த பண்ண வேறு மாதிரி பார்த்தா இல்லையா, அந்த மாதிரி பார்க்க சொல்லிச்சு. இல்லை ஒன்று கல் எடுத்தா அடிச்சு பார்த்தா டங்கு டங்குன்னு இந்த மண் மண் மாதிரி சத்தமாக கேட்டது.
ம்
காஞ்சி போச்சு என்ன அது கட்டிக்காரி. ஒரு அங்கேயும் ஒரு மரம் போய் கொஞ்சம் ஒரு நல்ல மரம் அதுவும் கட்டி பட்டு போச்சுது.
குடிக்கிட்டு ஒன்று வருது.
ம்
குடிக்கிட்டு ஒரு சின்னதாக ஒன்று வருதுங்க.
புரிச்ச
அந்த ஏந்தி சின்னதாக ஒன்று வருது.
ம் அது நிறைய இருக்கு.
அந்த புல் புல் வைக்கிறதுக்கு புல் இருக்கிற ஒன்று.
அப்படியா? அங்கே இருக்கு. பருமரம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன மரமாக பிடிச்சாங்க, நல்லா இருக்கு. பெரிய மரம் வர மாட்டேங்குது.
ஆனால் வேப்பு மரம்னு பெரிய மரமாக வந்திருக்கலாம்.
ம்
பெருசாக வரல ஒன்று.
பெருசு ஒன்றும் வரவே இல்லை. இன்னும் அந்த வாங்கி மரம் கூட நாலஞ்சு ஆயிரத்து மரம் இருக்குது. எல்லாம் இவ்வளோ இவ்வளோ மரம் வந்தது. ஒரு நேரம் வந்தால் கம்ப்ளீட்டாக அவ்வளோ எல்லாம் வந்து பட்டு போன மாதிரி ஆகி போகுது. இப்போ கொஞ்சம் செலுத்து வருது. இது வரவே மாட்டேங்குது. இது நில வேணுமா? இந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் லேடிஸ் இருக்காங்க, சத்தியா இருக்காளே, பக்கத்தில் இருக்கிற பெரிய மரம் ஒன்று இருக்கு, நில போடுங்க. அது ஆறு வாரமாக நிற்கிது. கொசுக்கு மருந்து அடித்தான் பாவம், ஒன்றாம் சாகலை. கொசு இருந்தால் சாகணும். உன்னதமான பூச்சி. இப்போ அடித்தேன், அஞ்சாறு பேர்த்த கொண்டு போனான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்து என்ன இந்த அதுக்கு தகுந்த மருந்து கண்டுபிடிச்சி அடுத்தது கொண்டு வர போகிறாங்க. அடித்தேன், மிஷினே ஓட்டையாக போச்சு. அதே ஓட மாட்டேங்குது. ரெண்டு வட்டம் கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சு. முதல்ல முதல்ல அடித்தா எங்கேயோ அடிச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு இங்கே வரல, எந்த பக்கம் அடிச்சு பண்ண முடியாது. அடிச்சு போயிட்டாங்க பார்த்தா மரம் அடிக்க சளி அடிக்கலை, நல்லா பார்த்து அடிக்க வந்தாமல் இருக்கு. சரி இன்னும் இன்னும் என்ன அடிக்க போறாங்கன்னா அந்த கொசுகளை வந்து அங்கிட்டு வந்து அடுத்தது வந்து எங்களை கொல்ல போறியா நீ?
எல்லாம் அங்க வந்து தான் இருக்கு, குடியில தான் இருக்கு, குடியில தான் இருக்குது எல்லாம்.
ஆ
அந்த பேர் ஃபுல்லா இருக்கு.
நீ வந்துடி, நாங்கள் வேறு வேறு நாம ரூபத்தை மாற்றி வருவோம். இந்த நாம ரூபம் பிடிக்கலையா வேறு சட்டை போட்டு வர்றோம்.
ஒன்று ஒன்று அழகிய மருந்து இருக்கு.
அதானே
அது நூறா பேருது, நூறு ஆயிரம் பேர் எழுதிங்க.
அப்படியே எதுவுமே சாகலை அப்படியே.
எல்லாம் செவரில் தான் இருக்கு.
எங்கே எங்கே நடிக்க முடியாது.
ஏதான் அப்பயும் எழுதி
அது சரணாலயம், அதை போய் அறிய முடியுமா? இந்த அந்த குடி சுற்றி ஏ ஏற்பட்டு அப்புறம் உட்காந்து ரெண்டு ரெண்டு பேரும் ம இருந்து மருந்து மருந்து அடிச்சு பார்த்தேன்.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
அடித்தா நூற்றி ஆயிரம்.
அவனுக்கு என்ன மயக்கம் தாள் சார்.
அவரும் அடிக்க அடிக்குது.
அவனுக்கு மயக்கம் வந்து தாள் சார்.
நாராயணா
அன்னைக்கு அடிக்கிறோமோ நம்ம வந்து கடிக்குது.
அவர் ஓரம் இழுத்து போகிறோமே அப்படிங்குது. நாங்கள் ஏ உங்களை என்ன சட்டம் பண்ணுறோமா? நான் கூட ஒரு ஓரம் இழுத்து போகிறேன், எங்கே எங்கே சேர்ந்து பார்க்குறேன் அப்படின்னு.
கடிக்கிறாங்க,
எங்கே கடிக்குது? நீங்கள் தான் கடிக்கிறீங்க.
அவங்களும் கடிச்சா நாம சாக மாட்டோமா? அதெல்லாம் கடிக்கும்.
நீங்கள் கடிக்கிறதா சேரமாக தெரியுது.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.